ஆ ஆ அன்னத்தை பார்த்து,
ஏமா ஏய் இது
இப்படியா டான்ஸ் போடணுமியா?
ஏமா ஏய் இது உன் தோழியா?
அன்னத்தை பார்த்து ஆ ஆ ஆ அப்பத்தை கேட்டு.
ஏப்பா இந்த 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 பிள்ளைய என்ன எட்டுமா என்ன உன் இடுப்புக்கிட்டே இருக்கு?
இடுப்புக்கு இருக்கு இல்ல, அதுக்கு இருக்குதா சரியா இருக்க.
அதானே.
அடிய போடி பச்சை நான் விழுந்தவளுக்கு என்ன போட்டுக்கண்ண மாட்டக்கி.
அடிய போடி. ஏ என்னையா அது? என்னையா சொரிய கொடுத்த மாடு மாதிரி சுத்திக்கிட்டே வருது.
இப்படிதான் பிள்ளைய போட்ட போடணும். சுத்தி வர்றதுக்கு இல்ல, சுத்தி வருதா இல்லையா?
ஏய்
என்னதான் முளை கொஞ்சம் தானே சுத்தி வருது.
அண்ணே அண்ணே இப்படி சுத்த கூடாதுனே.
இல்ல
யார் சுத்தக்கூடாது?
ஏய்
அண்ணே சுத்த கூடாதுனே.
எதுக்கு ஏன் சுத்தக்கூடாது?
அண்ணே சுத்த கூடாதுனே.
எதுக்கு சுத்தக்கூடாது?
அப்ப நான் வாசனை தப்புக்கு அப்படித்தானே மூணு சுத்து சுத்துவாங்க.
ஏயா ஒரு இந்த புள்ள
நல்லா இருந்து போக. நில்லுமா முதல்ல, நில்லு.
இந்த சாமான்கப்பா இருக்கான்னு சுத்தி கத்தி பாக்குதா?
முகரைய பாரு, முகரைய நில்லுமா முதல்ல.
இதே எதுக்கு கோவப்படுறீங்க? நான் நடக்கிறேன் என்னோட பார்த்து ஏன் ஊர் ஏன் நீங்க எப்படி கோவப்படுறீங்க? என்னாச்சு?
என்ன கோபப்படுற மாதிரி நடந்துக்கிற?
கொஞ்சம் ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ரொம்ப கோவப்பட்டு அப்படி வெளில முடி வரும், ஸ்பெஷல் வரும். கோவம்லாம் படக்கூடாது.
கோபப்படக்கூடாதா?
கோவப்படாதீங்க.
நில்லுமா இங்க முதல்ல.
ஏங்க
அந்த என்ன சொன்னா? நான் என்ன நீ சொல்றதுக்கு இந்த புள்ள பண்றதுக்கு சரியா இருக்கு.
அண்ணே சுத்த கூடாதுனே.
அடடா அம்மா உம்மடு பக்கமா.
அண்ணே சுத்துற வேற எதுனே.
அடடா எப்பா இங்க மாமா.
அண்ணே நீ செத்துட்டு அண்ணே.
ஐயோ உம்மடு நல்லா இருந்துட்டு போங்க. அட நில்லுமா முதல்ல இங்க.
அண்ணே சுத்த கூடாது.
அணைச்சு புடியா, அணைச்சு புடியா.
அண்ணே
போமா முதல்ல.
ஓடு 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 புடியா.
ஓடு ஓடுங்க.
ஆ ஆ
அப்படியே ரெண்டு முட்டை லூசு முட்டை போங்க முட்டை நாங்கிட்ட.
கல் மூணு காசு முண்டையலா? ஏய் என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்? ரெண்டு
Hello excuse me madam.
என்னடா சுத்தி எங்கிட்ட வந்துருச்சு?
மேடம் இங்க வாங்க மேடம்.
போசுங்களாமா?
அதான் விருந்தாளி வந்தா பொண்டாட்டியை கெடுத்தாங்க. அது மாதிரி இருந்துக்கிட்டு இங்க நில்லுமா முதல்ல இங்க.
பாத்தியா எடுத்து விட்டானே ஆல்ரவுண்டுக்காரன்.
ஆனா நில்லுமா.
ஆடுகாலி.
உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி நீ பாரு.
நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
ஏய் என்ன லட்சுமணா, என்ன இந்த புள்ள ரொம்ப அதிகாரமா பேசுற என்னன்னு கேட்டேன்.
எனக்கு எல்லாரும் சங்கடமா இருக்கு.
என்ன சங்கடமா உனக்கு? ஏன் சங்கடம் வருது?
ஐயோ இப்படி சுத்துறது சங்கடமா இருக்கு.
அதான் அவன் சொல்றது பைத்தாலி மனுஷன். ஓடு நில்லுமா முதல்ல இங்க.
பெரிய ஆடுகாலி முண்டையா இருப்பா உனக்கு.
அண்ணே
நில்லுமா நில்லுமா. அட என்ன ஓடு நல்லா இருக்கும். நில்லுமா முதல்ல, நில்லுமா இங்க.
அண்ணே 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 நாளைக்கு நாடகத்துக்கு வந்துருவீங்க நானே.
அட லூசு செருக்கு நில்லு. ஐயோ தம்பி வேணும்னா நீங்க சட்ட நெல்லு வேணா அங்கே வந்து உட்காந்துருக்கேன். நிஜமா நல்லா இருப்பேன், நீங்க வாப்பா. நான் எனக்கு நாளைக்கு நானா இருக்குப்பா, ஒவ்வொரு நல்லா இருந்துட்டு போவேன். நிஜமா நல்லா இருப்பேன், நீங்க வந்து நெல்லு வா வா வா.
நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு பேசிட்டு வாங்க ப்ரோ.
ஏமா அது நில்லுமா முதல்ல.
நிக்க நிக்க சொன்னீங்களா? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நாங்க நல்லா இருக்கோம் இங்க வந்திருக்காங்க முதல்ல.
நான் எங்க இருந்து வரீங்க, என்ன விஷயமா வரீங்க, யாரை பார்க்க வந்தீங்க?
ஏய், உனக்கு ஒன்றும் சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது முதல்ல.
இருங்கங்க, ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
நான் ஒண்ணு கோவமே படலையே.
அப்படிலாம் கோவப்படக்கூடாது. ஒரு ஆம்பளாலு எல்லாத்துக்கும் அனுசரிச்சு போகணும்.
அனுசரிச்சு போக நாங்க ரெண்டு தான். நீ பண்றதா சரியில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருங்க, நான் என்ன பண்ணேன், என்னப்பா பண்ணேன் கேளுப்பா.
ஏமா ஒரு ஆம்பளை நிற்கும் போது சுத்துறிய, என்ன சுத்து உனக்கு?
ஏன் உங்களை சுத்துனே?
ஆமா,
என்னோட நான் இப்ப கூட சுத்துவேன்.
ஆனா சுத்தப்படாத பையன் வாமா முதல்ல. ஒரு சபையில ஒரு பொம்பளை புள்ள நாகரிகமா இருக்குமா? அப்படி ஆடு நடந்துக்கிறாங்க முதல்ல.
கலைமுட்டி என்ன நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டேன், வேற பப்புன்னு இருந்தா சொல்லிட்டேன்.
ஏமா ஆடு ஒவ்வொரு நல்லா இருந்து போக. ஏமா ஆடுகாலத்தனமா நடந்துக்க கூடாது.
ஏங்க
ஒரு பொண்ணுன்னா அடக்க உடக்கம் வேணாம்.
அடக்கொடக்கம்ல எங்கிட்ட இருக்கு? நீங்க வந்தீங்களே, நீங்க அடக்கொடக்கமா பேசி பழகுங்க.
ஆமா, அடக்க உடக்கமா நாங்க தான் பேசுறேன். நீங்க பண்றது சரியில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நான் இப்ப நான் என்ன பண்ணிட்டு நீங்க இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
ஏமா ஆடுகாலத்தனமா இங்க ஆடிக்கிட்டு இருக்கிய? ஒரு சபையில ஒரு பொம்பளை புள்ள நாகரிகமா நிக்க தெரியல உனக்குலாம்.
ஏன் நிக்கத நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? நிக்கவா?
நான் உன்னை சொல்லிக் கொடுக்கிறேன். உன் அப்பனால பெரிய போனாலும் சின்ன போனாலும் யான் பேச சரியா
இருங்கங்க, உங்களை பேச குறைச்சு பேசுங்காமா. சரி, நான் வந்து அடக்கொடக்கா பேசிட்டு இருக்கேன், அப்புறம் டென்ஷன் ஆகிட்டு அப்புறம் வேற மாதிரி பேசுறேன் பாத்துக்கலாமா?
டென்ஷன் ஆகுமா? ஏமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க டென்ஷன் ஆனா பிரஷர் வரும், சுகர் வரும்னு சொல்றீங்க. நீங்களே டென்ஷன் ஆகும் சொன்னா என்னமா கதை முதல்ல?
இல்ல, நான் டென்ஷன் ஆக மாட்டேன். ஏதோ ஒரு கோவத்தை பறக்க நான் வார்த்தையை விட்டுருவேன். நல்லா ஒழுக்கமா இருந்து பழகுங்க.
பெரிய புடிங்கி பூலாந்தம்பி நீங்க கோவத்துல அப்படியே பெரிய சீரடி சகந்தலா நீ.
நீங்க அப்படியே பிடிக்கிற அட்டை வச்சு விட்டீங்க. ஆமா, ஏ போப்பா. ஆமா, முதல்ல போயா.
ஆனா போமா முதல்ல இங்கே.
ஆமா, அங்கேருந்து வந்துட்டேன்.
ஏய், என்ன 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 அதிகாரம் பற்றி உன் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமான்னு கேட்டேன்.
பேச நிப்பாட்டு போல. நான் வச்ச ஆளுங்க புரியுதா? ஒரு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது.
நீ வச்சாலும் ஒண்ணு நான் கிடையாது.
பேச நிப்பாட்டு மாமா.
ஒரு ஆணுக்கு அடக்கத்தமா உன்ன மாதிரி ஒரு பெண்ணு முதல்ல.
இங்க பாருங்க, நீங்க வந்தீங்களே, நீங்க வந்ததுக்கு நான் வணக்கம் சொன்னேன்.
என்ன? ஆமா.
வேற ஏதாச்சும் தப்பா வச்சு பேசுறேன்னா இல்ல, பேச மாட்டேன். ஏன்னு கேளுங்க.
யா
ஏங்க நீ கேளுங்களேன், ஒரு பொம்பளை பிள்ளை ஆடி வந்து இருக்கிறீங்க, நானும் இருக்கும் தெரிய போச்சு. இதே மத்த பொம்பளை என்ன தெரியுமா கேட்டுக்கோ?
என்ன
ஏண்டா பெண்ண உனக்குலாம் வெப்பம் சொல்லு சொன்னாக்கா நீ ஆம்பளை உன் பொண்டாட்டி கட்டி போய் சோத்தாடு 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 கேட்டுருவான்.
அப்படி
அத திங்கிறாரான்னு கேக்குறியா?
ஆனா நான் இருங்க, நான் அப்படி கேட்க மாட்டேன்.
இருமா வரேன்.
கேளுங்க.
யாரு இப்ப நீ இனிமே வேற ஆளு கேட்ட மாதிரி இல்லை, நீங்க என்ன கேட்ட மாதிரி இருக்கு.
இல்லங்க, நான் அப்படி கேட்க மாட்டேன். கேளுங்க, பார்க்க மூத்தவங்களா இருக்கீங்க, வயசுல மூத்தவங்களா இருக்கீங்க, நல்லா படிச்சவங்களா இருக்கீங்க, குடும்ப ஆம்பளையா இருக்கீங்க. நான் உங்களை போய் அப்படி கேட்பேனா? நான் வந்து ஆம்பளைக்கு பயம் பேச ஒரே பொம்பளைனா சிந்திச்சா மட்டும்தான்.
அப்படின்னு சொல்றீங்க. என்னம்மா எடை குத்து குத்துறிய? என்ன கிட்ட எல்லாம் இந்த குத்தெல்லாம் வச்சுக்கிறாங்க. நான் என்னைக்கு நேருக்கு நேரம் தான் இந்த மாதிரி சுத்தி வந்து பேசுற பழக்கம் என்கிட்ட கிடையாது முதல்ல.
உங்ககிட்ட எனக்கு சுத்தி வச்சு பேச போது எனக்கு பிடிக்க இல்ல.
நீ என்னமா சுத்தி வந்து பேசுற? ஒரு பொம்பளை பிள்ளை ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் நேருக்கு நேர் பேச முதல்ல.
அப்புறம் திரும்புங்க. ஏண்டா வெண்டா உனக்கெல்லாம் வெப்பம் சொல்றாங்க, நீ ஆம்பளைடா.
ஐயே
உன் பொண்டாட்டி கட்டிவிட்டு அக்கா கட்டிவிட்டு நீ கட்டிவிட்டு நான் தான் ஏண்டா பெண்ண நீ சோத்தெல்லாம் திங்க சோத்தோட சூழ திங்கிறியா?
விஷ்ணும் சசிவர்ணம் ஓம் ஓம் ஹரஹர மகாதேவகி ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் ரத்னம் சர்வவிக்ரம் சாந்தக ஓம் ஏகதந்தாய வித்மக வக்ரதுண்ட தாய்மகி தன்னோ தந்தி
அண்ணே அண்ணே
அடே கும்பாபிஷேகம் இல்லனே,
பிரச்சோதயாத். ஓம் ஹரஹர மகாதேவ.
அண்ணே, அது இல்லண்ணே, அண்ணே அது இல்லண்ணே, திருப்பணத்துல துவசத்துல பண்ணுவாங்கண்ணே, அதை சொல்லக்கூடாதுண்ணே.
உங்களை கும்பாபிஷேகம் கூப்பிடுவாங்க. ஐயா ஐயா என்ன செய்ய
அட உன் வாயில சத்தம் போட்டு பொசுக்க வந்ததுல இருந்தே அவங்கள பேசிக்கிட்டு முகரடி அடிச்சு முதல்ல.
நீ
எனக்கு பிரச்சனை அந்த பிள்ளை இல்ல, நீ தாண்டா இப்ப முதல்ல.
இல்லண்ணே சங்கத்தை
முகரையா பாரு, முகரைய.
அப்ப தான் சாட்டுறேன் மசையா.
என்னடா என்னடா சொறி நாய் மறந்துக்கிட்டு நீ பண்ற?
என்ன நீ சாட்டுறதுக்கு முன்னாடி அவன் சாண்டிடுவான் போல இருக்கு மசைய.
ஏப்பா தம்பி, நீ என்னடா எங்கடா அந்த பிள்ளைய காணா?
ஏய் புள்ள எங்கேயா கணா
ஏண்டா வந்ததுக்கே உன் வேலையை காமிச்சிட்டியா?
இல்லண்ணே, நீ என்ன மேற்பார்வையே பாக்குற, கீ பார்வை பாருங்கண்ணே.
அண்ணனுக்கு கொஞ்சம் நரம்பு தளர்ச்சிடா, எங்க கீ பண்ற?
இங்கிட்டு பாருங்க ப்ரோ.
பத்தியலா? அடே அப்பா
ஆமா முதல்ல சரி, என்ன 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 ப்ரோன்னு சொல்றீங்க?
ஒரு பொம்பளை பிள்ளை கொஞ்சம் நினைச்சு வச்சிருக்கோம்.
என்ன ப்ரோன்னு? என்ன ப்ரோ?
ஏன் வேற முன்னப்படியே என்ன பண்ண மச்சாங்கல்ல மாமாங்கல்ல அண்ணே தாங்கிற அதான் ப்ரோன்ட்டு.
ப்ரோலாம் நமக்கு பிடிக்காது.
ப்ரோ சீ மச்சான் நமக்கு வாயில நுழையவே நுழையாதுப்பா.
சைட்டா உடனே மச்சான். ஏங்க மச்சான்னு சொல்றதப்ப அவன் கைய வச்சான்னு வர உங்களுக்கு.
ஏய் இங்க பாருங்க, ஆனா ஆள் நல்லா தான் இருக்கீங்க.
ஏமா என்ன?
ஏன் இப்படி நான் இல்லையா?
ஆஹா.
நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். காலேஜ், ஆமா.
நீங்களா இதெல்லாம் சொன்னா அது நம்ப. ஆனா இப்படி நெட்ட போஸ்ட் மாதிரி இப்படி வளர்ந்துருக்கீங்களே எத்தனை மாதிரி.
நம்பி ஏங்க உண்மையை தாங்க சொல்றேன், நம்பி தான் காட்டுறேன். நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்.
நீங்களா?
ஆமா.
இந்த பேக்ல என்ன இருக்கு?
காலேஜ் புக்கு நோட்டு எல்லாமே இருக்கு.
நான் பார்க்க உங்க பேக்க பார்க்கலாமா?
என் பேக்கை பார்க்க முடியாது. வேணும்னா இப்ப வேணும்னா பார்த்துருங்க.
உங்க பேக் இல்லங்க,
ஏ ஃப்ரெண்ட பாருமா, பேக்க பார்க்காம
அந்த பேக்க கொஞ்சம் கழட்டி கொடுங்க.
இங்க வாங்க. ஏங்க பேக்கல அது
என்னடா இது டோரா மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிறாரே. பேக் கொடுங்க ப்ரோ.
என்ன அப்புறம் என்னங்க வேலை?
ஃப்ரெண்ட பாருமா.
வெயிட்டா இருக்கு.
அப்படி ஃப்ரண்ட்ல பாருமா.
என்னப்பா பாக்குற சத்தமா கேக்குது?
ஏய் இந்த உள்ள சரக்கு வச்சிருக்கான, கடமுட கடமுட சவுண்ட் கேக்குது.
மேடம் எக்ஸ்கியூஸ் எக்ஸ்கியூஸ் எக்ஸ்கியூஸ், இங்க பாருங்க.
ஏங்க என்கிட்ட நம்ம எல்லாத்தையும் காட்டிட்டு தான் போகணும்.
உங்கள்ட்ட காட்டிட்டு போகணுமா?
ஆமா ஒவ்வொருத்தரும் வந்து காட்டுங்க.
அண்ணே இப்படி பொம்பளை பண்ணி கொடுக்க கூடாதுண்ணே.
ஏன் கொடுக்க முடியாது?
ஏன்னு கேட்டேன்னு கொடுக்குற?
ஐயோ
என்ன
ஏய் என்னையா?
என்ன பரிச்சுட்டுல வச்சிருக்க? எத்தனை வருஷம் சார் படிக்கிறீங்க நீங்க?
இப்ப தெரியுதா நான் சொன்னேனா இல்லையா?
நீ எத்தனை?
காலேஜ் அட யாவோட பக்கமா?
ஏ தம்பி, இது உங்க வீட்டு புக்காடா?
சரி, அந்த பிள்ளை உங்க என்ன கட்டுச்சு? என்ன கட்டீங்க? காலேஜ் படிக்கிறான்னு கேட்டீங்களா?
ஏய் பாரு பாரு பாத்துக்க.
இனி என்ன இங்க வாப்பா,
ஏய்
அந்த முண்டை
நீ என்னதான் எழுதி கிழிக்கப்படாத பாக்குறேன். என்ன
வெளியே இருக்காப்ல, வெளியே இருக்காப்ல. எங்க கொடுங்க, நான் படிச்சு பாக்குறேன்.
திரும்ப பாரு, நான் படிச்சதுக்கு திரும்ப பாரு.
ஏ இங்க குடுமா, நான் படிச்சு பாக்குறேன், குடுமா.
எப்படிங்க மாம்ச? எப்படிங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, ஏய் மரியாதை நடந்துக்கம்மா. ஏமா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட போய் இப்படி பண்றீங்களே.
என்ன ஐயா,
ஆமா என்னாச்சு?
நான் உன்னை காதலிக்கிறேன் போட்டிருக்கு.
ஏய் வாவ்.
இருங்க, இருங்க, ஆம்பளை என்ன பண்ண போறேன் கேக்குறேன்.
ஆமாமா
அவர் போட்டிருக்காருமா, எழுதி உனக்கு நோட்ல எழுதி வச்சிருக்காருமா.
இல்லம்மா, ஆமா நான் உன்னை காதலிக்கிறேன், I love you.
ஏய் லட்சுமணா, இப்பதான் அண்ணனுக்கு நீ உருப்படியா. அடடடடா.
ஐயா ஏய்
இதுல கடைசி பக்கத்துல என்ன பண்றது? அந்த பிள்ளை இருக்கு, உனக்கு இறுதி சடங்கு 6 மணிக்கு மேல்.
ஏய்
ஏண்டா டேய், ஏண்டா லட்சுமணா, ஏப்பா வண்டி நல்லா தானே போயிட்டு போய் ஏறா எங்க எழுதி இருக்கு இறுதி சடங்கு?
அந்த பின்னாடி வெளிய இருக்கு அந்த புள்ள.
அட ஓடு.
நான் தாங்க எழுதுறேன் பின்னாடி.
ஏங்க நீங்க விளையாட தானே சொல்லிருக்கீங்க?
நீங்க நின்னீங்கன்னா
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க விளையாட தானே சொன்னீங்க, உண்மையை சொல்லல தானே?
ஏய், நான் நிஜமா சீரியஸா.
அவரே
ஏய் இங்க பாரு, அந்த பிள்ளை எழுதியிருக்கியா? அந்த பிள்ளை உங்களை லவ் பண்றதா எழுதியிருக்கு. இங்க பாருங்க.
ப்ரோ, என்ன ப்ரோ அப்படி பண்றீங்க?
சூப்பர்யா சூப்பர்யா, பரவாயில்ல.
கைய கொடுத்தா போட்டுல போய்.
அது உங்கள்ட்ட சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு நோட்ல எழுதி வச்சிருக்கு. சரி, எப்படி இப்படி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க.
உங்களால இந்த பிள்ளை தொழிலாளிக்கு வந்துருச்சு.
சூப்பரியா சூப்பரியா.
உங்க நாலு பேருக்கு காசு போட போறேன். போக மாட்டீங்களா?
என்னடி முட்டைங்கிற ஓடி.
ஆஹா, முழுங்கிருங்க முழுங்கிருங்க. அந்த பிள்ளைக்கு தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அதனாலதான் உங்களை சட்டையை பிடிக்கிற மாதிரி தொட்டு தொட்டு பாக்குது.
கட்டி ஏறிட்டியா?
யோகா கட்டி ஏறி இருக்கியா? என்ன இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, கட்டி பிடிச்சிரு பாருங்க. அப்பா
கை தட்டினா கையை உடச்சே கூட நாலு பேத்துக்கு தோட்டி.
Excuse me. Wow.
ஆமா.
அடே, அந்த புள்ள கட்டி பிடிச்ச உடனே நீங்க கட்டிய பிடிச்சிருங்க.
நான் அண்ணன் கெடுத்தவங்க.
சிவரியா சிவரியா,
ஏங்க ஏன் இப்படி இப்படி வளர்ந்துருக்கீங்க? நான் எவ்வளவு சின்னமா இருக்கேன்.
ஏங்க
மாமா
சின்னம்மா இருக்கீங்களா? ஏய் சின்னம்மா சின்னம்மா, ஏண்டா ஏண்டா டேய் தூக்கியா?
தூக்கியா?
பத்தியா சின்னம்மா. மூர்த்தி நல்லா ஏரியா, சூப்பர் ஏரியா.
ஏய் தம்பியடா, டேய் லட்சுமணா, லட்சுமணா,
ஏய் இங்க ஏரியா சுரேஷ். ஏய் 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 என்ன நம்ம ரெண்டு பேரும் நாலு பேத்தி மாமா வேலை பார்க்க வந்துட்டாங்க.
என்ன
மாமாவளையா? ஏண்டா ஒப்பனை கூட
என்ன
என்ன போத்துக்கிற கீழே விட்டீங்க சொல்லாம.
ஏங்க
இந்த ஆடாம நில்லுங்க, ஆடிக்கிட்டே இருக்கீங்க. ஆடுகாலி மாதிரி.
ஆடு வேலை இல்லைங்க. உங்களை கண்டவன சந்தோஷத்துல என் கையும் காலும் கிடந்து அப்படியே.
சந்தோஷமா நீங்க முன்ன பின்ன பாத்துருக்கீங்களா?
ஏங்க உங்களை முன்ன பண்ண பார்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க.
முன்ன பாக்குறீங்களா?
ஏங்க உங்களை முன்னையும் பார்க்கணும் பின்னையும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்க மனசே பாத்தீங்கன்னா.
ஐயோ, இதை எப்ப பாத்தீங்க?
ஆமா, எப்படியா போட்ட ஒரு அழகான பொம்பளை பிள்ளை, இப்படி அம்சமான அழகான கண்ணு, அழகான கை, அழகான காலு, படபடபடபடன்னு அப்படியே மினுக்கின்ற கண்கள், அப்படியே குருவி மூக்கு போல உங்கள் மூக்கு, உதடு நாவாப்பழம் நவார் பழம் போல உதடு.
எப்படி எப்படி எப்படி?
ஆனா இப்படியா போட்ட பொண்ணுராயா நமக்கு கிடைக்கணும்.
நம்மளுக்கு கிடைக்கணும்.
அன்னைக்குதான் ஒரு பொண்ணு வந்துச்சு, கிட்ட ஒரு 90 கிலோ இருக்கு, ஆத்தாடி புளி மூட்டை மாதிரி.
அது லட்சுமணுக்கு செட் ஆகும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Madam excuse me, hello, நீங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்க மேடம்?
சொல்லுங்க. hello. இந்த இடத்துல நாங்க
என்ன சொல்லுங்க?
வந்து இந்த ஆடிப்பேர் வியாபாரம் பார்த்திருக்கேன். வந்து கெடுத்து விட்டு பேச ஆசைப்பட்டு போறோடே
ஏங்க நாசமத்து போன கெடுத்து விட்டு போறது யார்? நான் தானே.
கெடுத்துட்டீங்க. அப்புறம் என்ன?
என்ன தானே சொல்றீங்க?
இருங்க, என்ன பேசுறீங்க நீங்க? கெடுத்துட்டீங்க. யாரு கேட்டீங்க?
இல்ல
ஒரு பொம்பளை பிள்ளை வந்து கட்டி மன்னிப்பு கேளுங்க முதல்ல. மன்னிப்பு கேளுங்க, அப்புறம் பேச பேசுங்க.
ஏன் உங்களை தொட்டதுனால, உங்களை தொட்டதுனாலயா
அப்புறம் ஒரு ஒரு அனுமதி அப்புறம் பொம்பளை பிள்ளை கட்டி பிடிச்சியா மன்னிப்பு கேளுங்க முதல்ல.
மன்னிப்பு கேட்க முடியாதுமா? எதுக்கு?
ஒரு வாட்டி தான் பாத்துக்கோங்க.
என்ன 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 ஏறிட்டு வர என்ன கேட்டேன்?
ஒரு மன்னிப்பு இல்ல அப்படிதான் வருவேன். என்ன பண்ணுவேன்?
என்ன மன்னிப்பு நான் கேட்க முடியாது.
கேட்க முடியாதா? ஒரு மன்னிப்பு கேளுங்க.
நான் கேட்க முடியுமா முதல்ல?
கேட்க சொல்றீங்க.
ஏமா பசங்க தொடாத பிகரும் பாயத்துல போடாத சுகரும் என்னைக்கு நல்லா இருந்தா வரலாறு கிடையாது.
அதுக்கு என்ன பண்ண தெரியுமா? அது வந்து உங்க மாமா மச்சான் சொல்ற பிள்ளை இருக்குல்ல, அதுவே கட்டிப்ப.
ஆமா,
முன்ன பின்ன யாரு தெரியாம நீங்க எப்படி நீங்க தொடலாம்?
யாரும் தெரியாத ஆளை நான் ஒண்ணும் கட்டி பிடிக்கல. ஒரு அத்தை மகளாவோ மாமா மகளாவோ இருக்குன்னா அவ்வளவுதான் கட்டி பிடிக்கணும். சட்டமா? என்ன சட்டமான்னு கேட்டேன்.
இருங்க, கொஞ்சம் பேர் சொல்லி உங்களை அதை எடுத்து பேசுங்க. அப்படி நானும் இல்லைங்க, வயசுல மூத்தவங்களா இருக்கீங்களே, சரி வந்து கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுவோம் அப்படின்னு பேசுவேன்.
சொல்லுங்க.
இதே மத்த பப்படம் இருந்துச்சு என்ன தெரியுமா பேசுவேன்?
என்ன பண்ணுவீங்க?
ஏண்டா விளங்காதவனே, ஏண்டா கிறுக்கு பயலே, ஏண்டா லூசு பயலே, ஒரு பொம்பளை அப்படி பேசுற, ஏண்டா கொஞ்சம் அறிவு இருக்காடா உனக்கு, வெப்பம் இருக்காடா, சோதனை இருக்காடா, ஏண்டா அப்படின்னு கேட்டுப்பேன்.
அடி
இப்ப நான் கேட்க மாட்டேன்னு கேளுங்க.
ஏங்க ஏங்க
இருங்கங்க, உங்களை கேட்க மாட்டேன்னு கேளுங்க.
ஏன்
வயசுல கொஞ்சம் மூத்தவங்களா இருக்கீங்களே, ஏன்னா உங்களை இன்னைக்குதான் சந்திச்சிருக்கேன். ஆமா, அதனால வந்து கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுவேன். பேசிட்டு அப்ப நான் வந்து அடக்குறவா இல்ல, இந்த மத்த டான்ஸ் மேல வந்து அசிங்கம் பேச மாட்டேன்.
ஏங்க நீங்க பேசுறது ஃபுல்லா என்ன உண்மையிலேயே பேசுறாரு. நீங்க எனக்கு அப்படியே அவார்டு கொடுத்த மாதிரி
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளை பிள்ளை கேட்க நீங்க சோத்துல உப்பு போடுறீங்களா வேற எதாவது கொடுத்துக்கிறீங்களா?
அப்படின்னு கேட்டாலும் எனக்கு உண்மையிலே நீங்க கேளுங்க.
உன் மண்டியில மூளை இருக்கா மண்டியில வேற வச்சிருக்கா? நீ யாருமே ஆமாட்டு வேற ஒரு பொம்பளை பிள்ளை.
ஏங்க எனக்கு கலை பண்ணி விருது கொடுத்த மாதிரி நீங்க பேசுறது. காதுகிட்ட துப்புனா எனக்கு கலைமாமணி விருது வாங்கின மாதிரி.
திரும்புங்க திரும்புங்க. ஐயே நல்லா நக்குறியப்பா.
ஏங்க ஒரு மனுஷனுக்கு எல்லா கலையும் உண்டு, அதுல நக்கிற கலையும் உண்டு.
ஆமா, நீ நல்லா நக்குவியா? குடும்பமே நக்கி குடும்பமா இருக்கும் போல, நக்கிக்கிட்டே இருக்கு.
ஏங்க
ஏங்க
எவ்வளவு அழகா இனிமையா நீங்க இருக்கிறீங்க. உங்களை மாதிரி ஒரு பொண்ணை சந்திக்கணும்னா நாங்கள் கொடுத்து வச்சிருவேன்.
ஆனா வந்தீங்க நல்ல மரியாதையா பேசி, நல்ல மரியாதை பேசி. இந்த மாதிரி பப்பளம் தினைக்காத எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்.
ஏங்க நீங்க கூத்தப்பட்டிக்கு வாங்க.
என்னங்க?
சரி, அதெல்லாம் கேட்டேன்.
சரிங்க.
நான் வந்து எங்க வீட்டுல விவசாயம் அதிகம்.
உங்களை பார்க்கும் எனக்கு என்னப்பா தெரியுது?
சரி
இந்த டோரா புஜ பேக்க மாட்டேங்கிறார் பாத்தியா, அந்த மாதிரி எனக்கு இருக்குங்க.
சரி சரி, எப்படியோ உங்களுக்கு தெரிஞ்சா சரி. ஒரு மனித உருவமா ஒரு ஆண்மகனா தெரிகிறாங்க.
ஏங்க
என்ன அடடா, எவ்வளவு விவரமா இருக்கு அங்க இல்லைங்க. சரி, எங்க வீட்டுல நான் சொன்னேன், நான் கல்லூரிக்கு போகணும், படிச்சுதான் ஆகணும்னு சொன்னேன்.
என்ன சொன்னீங்க? ஏன் நல்லா படிப்பீங்களா?
அப்ப அவங்க சொன்னாங்க, நீ காலேஜுக்கெல்லாம் போவானா, நம்பிட்டு எடுத்துக்கிட்டு வயலுக்கு போனா, நம்ம விவசாய நிலம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? என்ன? சரி போனீங்களா?
அப்ப நான் சொன்னேன், நான் காலேஜ் போயே தெரியும்னு சொன்னேன். சரி, உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி படிக்க வச்சாங்க.
சரி.
படிக்க வச்சாங்க. டிகிரி வாங்கின பிறகு கடையில கல்லூரி காலேஜ்ல நம்மகிட்டே கொடுத்தாங்க. என்னடா பார்த்தா ட்ரிப்பு அக்குரி படிக்க வச்சுட்டாங்க, விவசாயத்துக்கு படிக்க வச்சுட்டாங்க. நான் வீட்டுல நம்பிட்டு இருக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா காலேஜ்ல போய் நம்பிட்டு கையில கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்களா? நல்லா நோண்டிங்களா?
ஆமா ஆமா, அதனால சர்வசாதாரணம் கிடையாது. நான் என்னுடைய படிப்பு என்ன தெரியுமா?
நல்லா படிப்பீங்களா?
அக்ரிகல்ச்சர் படிப்பு, பிஎஸ்சி அக்ரி படிச்சிருக்கேன்.
நல்லா படிப்பீங்களா? சரி, உங்கள்கிட்ட நான் அதிகமான கேள்வி கேட்க, ரொம்ப பெரிய கேள்வி கேட்க மாட்டேன். இந்த சின்ன பிள்ளைங்க ஒன்னாவது படிக்கும்ல, அந்த மாதிரி கேட்க சொல்றீங்களா?
ஆமா, என்ன கேள்வி?
1 2 தெரியுமா?
ஆமா, 1 2 3 4 5 6 7 8 9 10.
சரி ஓகே, கை கொடுங்க. யோயோ ஏ கை தட்டுப்பா. சரி ஏபிசி 1 2 10 வரைக்கும் சொல்லுங்க இங்கிலீஷ்ல.
1 2 10 வரைக்கும்.
ஆ
1 2 3 4 5 4.
வா பை வா வா முண்டை. அதுக்கப்புறம் 5 6 7 ஆகும். அப்ப நான் வந்து சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா. 1 2 3 4. ஓ, இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
இருக்கு அரைஞ்சு வச்சுக்காம
1 2 3 4 5 6 7 8 9 10 10 10 10 10 10.
பாத்துக்காது பாத்துக்காது. ஹிந்தில தெரியுமா?
ஹிந்தில 1 2 3 5 6 2 10 10 2 1 10.
சொல்லுங்க. இருப்பா. என்ன சான்ஸ் சொல்லுங்க? என்ன மற்ற ஆட்ட வந்து ஏட்ட பேச அடிச்சு ஆப்பாய் போட்டு போயிருவேன்.
என்ன என்ன தெரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். முதல்ல போற ஓட்டல பொட்டி கலந்தும் பாத்துக்க.
சரி அடிக்கவே கொட்டை தெரிச்சு போ பாத்துக்க.
அடிக்கிறதுல அம்மா மேல் பாவடைக்காரன் தூக்கிட்டு ஓடியே போயிடும். முதல்ல நான் போற போட்ல உங்க ஆப்பாயில் பூப்பாயிலாம் புல் பாயிலாம் மாறி போயிடும் பாத்துக்க.
அடிக்கவே குடும்பத்தை குடும்ப தாய் பேர் பாத்துக்க. அடிக்கிறோம் மண்டை அப்படி கீழே
என்னடா நல்லாதமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, கடைசியில இப்படி நின்னுட்டீங்களே என்ன?
இருங்க. நான் வந்து 1ஆம் நம்பர் பைத்தியம். 7 மணிக்கு மேல நானும் பைத்தியம் ஆயிருவேன்.
நான் அதோட முரட்டு லூசு பையன் முதல்ல.
ராசியா லட்சுமணாவோட கேட்டு பாரு எப்படின்னு.
அது போய் மானம் கட்டவளே, ஊதாரியே, அக்குள் தூக்கிய காலை கடனே, கவரிமார் மலமே, கன்றாவியே, கழிப்பறையே, அசிங்கமே, அசிங்கத்தை அரிசி அன்றாரை அன்றாய் அடிப்பேன். என்ன உங்களை தான் கேட்டேன்.
நீங்க யாரை கேட்டீங்க? என்ன கேட்கறேன்? உங்க என்ன கேட்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? என்ன காரணம் சொல்றீங்க?
என்ன ஏன் என்ன
என்ன விஷயமா சொல்றீங்க? எதுக்காக சொல்றீங்க? பேசு பேசு பாரு.
உனக்கெல்லாம் ஆயிரம், உனக்கெல்லாம் உனக்கெல்லாம்
என்ன பேச போற? வா பேசி பாப்போம். என்ன பேச போற? பேசியா? பேசு பேசு பாரு.
உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் ஏண்டி உனக்கு ஏண்டா உனக்கெல்லாம் ஏங்க உனக்கெல்லாம் ஏண்டா தம்பி நானா முடிய 2 வருஷம் ஆகும்டா.
பேசு. நீ என்ன பேச போற? பேசு பேசுற பேசு பேசியா? பேசு
ஏங்க
பேசு.
சரி சரி சரி.
சும்மா உட்காந்து நீங்க வாட்டுக்கு கதை பேசிட்டு இருப்பீங்க, யாருமே
எங்க பக்கவாதி எங்கடா? எங்க பக்கவாதி வாங்க, பக்கவாதி எங்க?
மணி என்னாச்சு? பக்காத்தையும் இல்ல, ஒண்ணும் இல்ல, எதுவுமே இல்ல, சும்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பேசிருக்காங்க?
சரி மேடம், நான் விவசாயி, விவசாயம் பண்றேன். மேடம் எக்ஸ்கியூஸ் மீ, நான் விவசாயி, விவசாயம் பண்றேன். இல்ல
முடிச்சு விட்டுருமா கம்முன்னு
முடிச்சு விட்டீங்க, எதை முடிச்சீங்க?
நீங்க தானே சொல்றீங்க முடிச்சு சொல்லி சொல்றீங்க.
ரைட், நீங்க எங்க ஓடியாப்பா?
பக்கம் மேல ஒண்ணுக்கு இங்க அவங்க பேசும் போதானே ஒண்ணுக்கு எனக்கு போவானாங்க. அப்புறம் என்னண்ணே 8 மணி இந்த பின்னாடினே
8 மணி
வெளியில எதுவும் போகல
மணி என்னாச்சு?
பின்னாடினே
ஏதாவது கதைக்கு பேசுறதா? கொஞ்சமாவது கதை பேசுறதா? எதுவுமே இல்ல. நீங்க சும்மா பேசிட்டு மாதிரி இருக்கு.
அவங்க பேசும்போது ஒண்ணுக்கு எனக்கு ஒரு 8 மணி நேரம் உட்காந்துருப்பாங்க.
மேடம்.
இங்க பாருங்க, முதல்ல பொம்பளைக்கு மேல மரியாதை கொடுத்து பேசுங்க.
சரி, நான் மரியாதை தான் பேசுறேன், மரியாதை தான் பேசுறேன். சரி, நான் வியாபாரத்தை சொல்லவா? என்னோட என்ன வேலை என்ன தொழில் சொல்லவா?
வள்ளியும் நாட்டு எத்தனை ஒரு மணி நேரம் கூட வராது.
ஹலோ.
மதுரை பறிக்கொழுந்தா இருக்கிறோம்.
அம்மா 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 போதுமா போதுமா.
நான் வெத்தலை இது மணிகடு ஒரு வெத்தலை.
வெத்தலைக்கு நான் வெத்தலைக்கு பத்தல. வரும்போது வாங்கி வந்தா வாங்கி போறா பத்தல.
A for Ambika, B for Parvathi, C for Indiradevi, C for Revathi, D for Elizabeth, A for பங்குவானோ.
A for A for Ambika, B for Bhanumathi, C for சித்திராடு.
வந்தியலா வந்தியலா கூத்து பார்க்க வந்தியலா?
பாத்தீங்களா பாத்தீங்களா நீ கூட்டு பார்க்க பாத்தீங்களா?
யார நட நடந்து
ஊருக்குள்ளே போறவுண்டு ஒட்டார நடந்து ஒரு போறா போற வர
கடலை கொள்ள ஓரத்திலே காலப்பூரா
கடலை கொல்ல வரத்தில காலப்பேரா
அழகான ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் விழுந்து பதினாறு நானே நானே நானே.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு.
மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு கேளு, இந்த மாலையிட தேடி வர நாளு எந்த நாளு.
ஆளுலாகி அழகன் தாண்டி புள்ள
ஆளுலாய அழகந்தடி அரைஞ்சு மீசா காரந்தடி.
கமக்கர ஓரத்துல கண்ணாத்தா.
கமகர கண்ணதா என்ன கட்டுக்க பாரு எதை சின்னதா. ஏப்பா என்ன பொம்பளை பிள்ளை விட்டுவிட்டு இங்க வர நீ?
ஆத்தா வந்து ஓத்தா வந்து அடி வெட்டி வந்துருது கழுத்து.
மேடம் இங்க வாங்க.
சார்.
எந்த இது அதுக்கு சக்கரை கட்டி போடவா? ஏடி கள்ளச்சி எந்த இது சொன்னா அவுட்ல தான் போடு. ஹலோ. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் மனதில் மனசில் உன்னுடைய நினப்பு, என்ன என்ன அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் கொஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மயிலோடு உறவாட முடியாமல் மனவாட வெயிலோடு வழி மேலே படுத்தேனடி. மயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் முன்னே இடைமேலே அது போல நடித்தேனடி. நடித்தாலும் துடித்தாலும் புள்ளிவானம் கொடித்தாலும் கொடைத்தானே விடுமானி வசமாகத்தான். பலகாலம் வலை போட்டு மனவீட்டில் துளை போட்டு துணை மாலை தன்னை மெதுவாகத்தான். காதல் வரும் போது காவல் எதுக்கு, ஏதோ இனிமேலும் குரல் எனக்கு. காதை ஒரு எழுதி கொண்டு முகம் மறைக்கு. கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கண்ணம்மா கட்டழகி.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி.
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. இடுப்போடு அழகானால் மதிப்போடு மனை தேடி உனக்காக படம் போடவா, இடையோடு இணை சேர இதமான கொடி பேர பனி பொழியும் உனை கொஞ்சம் புடம் போடவா, திருநாளை தொடலாமா கடுகாயம் தொடலாமா, இலக்கான திருமேனி அதை தாங்குமா, அழுக்காமல் சலிக்காமல் அணைத்தாலும் வலிக்காமல் இறக்கமாய் வரவேணும் இதழ் ஓரமாயும் காயம் படக்கூடும் தேகம் விரக்கே கூச்சலிடக்கூடும் நானும் தவிப்பே பூவை மூடும் தூக்கம் நான் மெல்ல பறிப்பே. கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகு.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி,
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது புத்தி, எவ்வளவு மகத்தும் பக்கத்தும் எங்கும் நினப்பு அழகும் வடிவும் எல்லாம் தெரியும். நிஜமா நிஜமா கொஞ்சத்தான் கொஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல. சக்கரை கட்டி சக்கரை கட்டி
சந்தன பெட்டி.
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது புத்தி.
இதான் உங்க காதலா? முடிஞ்ச மாதிரியே இருப்பீங்க, கொஞ்சம் காலுக்கு ரெஸ்ட் விடுங்க. அதனால என்ன காதல், எப்படிப்பட்ட காதல் எப்படி சொல்லுங்க கேளுங்க.
எப்படி?
சிலு சிலு சிலுவென காத்து பக்க பர பர உருகுது நாத்து.
சிலு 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 காத்து அட வர வர உருகுது நாத்து.
அந்த காத்து நாத்தும் நீதான் நாத்தாவா.
சிலு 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 காத்து.
வர வர வாங்கி வாங்கி வயிறும் தாத்தி வாவானே நாதா ஓயாம ஒன்ன எண்ணி ஒரு வார நாளா வடகால போகும் காத்து நாள்தோறும் தானே மறக்காத தூது விட்டு இனமாகி போனே காதே ஆசை பூங்காற்றும் என் பூஜையாச்சு. அட நான் வந்து பூச வேணும், பூ மாலை போட வேணும்.
சிலு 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 காத்து.
பக்க பர பர உருகுது நாத்து, முத்து முத்து வருகின்ற காத்து, அது அடிக்குது பரவச காத்து.
எங்கேயோ பொழப்ப தேடி போகாத மாமா, வாழ்வாது மதியம் போல நானாச்சு மாமா. எங்க நீ காதல் பண்ணி அஞ்சாம மேல கண்ணாத்தி போயா என்று விடமாட்டேனாய நான் போட்ட நீ போல் நானே ஒரு மாசம் மாச மாமா பேசாம வாழலாம். குழு குழு நடிகட்ட போட்டு அது படிக்குது பருவ பாட்டு. ஒரு